இன்னைக்கு Bogar எப்படி மல்டிவர்ஸ் கேட்டை ஓபன் பண்ணாருங்கிறத பார்க்க போறோம். வர வேர்ல்ட்ஸ் எல்லாம் நீங்களே இமேஜின் பண்ணி பார்க்காத அளவுக்கு இருக்கும். அவர் பாடி வேற வேற ஸ்பீட்ல வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சுது. அது உயிரோடு இருக்கும் அலைகள். இன்னொன்னு Bogar என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு உலகத்திலையும் சித்தர்கள் இருக்காங்க. அடுத்து போற வேர்ல்டு தான் ரொம்ப டேஞ்சரஸான வேர்ல்டு, சோர்ஸ் வேர்ல்டு. அந்த உலகத்துல இருந்தா மொத்த பிரபஞ்சமும் பிறந்துச்சு. போகரோட மல்டிவர்ஸ் டிராவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆல்ரெடி Siddhar மல்டிவர்ஸ் டிராவலை பத்தி நான் பார்ட் 1 வீடியோ பண்ணியிருக்கேன். யாராச்சும் பார்க்கலன்னா மேல கார்டு தரேன், பார்த்துட்டு வாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இன்னைக்கு Bogar எப்படி மல்டிவர்ஸ் கேட்டை ஓபன் பண்ணாருங்கிறத பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். வர வேர்ல்ட்ஸ் எல்லாம் நீங்களே இமேஜின் பண்ணி பார்க்காத அளவுக்கு இருக்கும். Bogar கேட்டை எப்படி ஓபன் பண்ணாருன்னா, அவரு எங்கேயுமே நகரல, அவர் எந்த போர்ட்டலுக்குள்ளேயும் போகல. ஆனா எப்படி மல்டிவர்ஸுக்கு போனாரு, எப்படி வேற வேற வேர்ல்ட பார்த்தாரு? அதாவது அவர் டீப் மெடிடேஷன் ஸ்டேட்ல இருந்தப்ப அவரு மல்டிவர்ஸ் கேட்டை ஓபன் பண்ணாரு. எப்படின்னா, அவர் பாடி வேற வேற ஸ்பீட்ல வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சுது. அதாவது நீங்க எப்படி ரேடியோ ஸ்டேஷன்ல ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியும் மாத்தும் போது ஒவ்வொரு ஸ்டேஷன் கனெக்ட் ஆகுதோ, அதே மாதிரி அவரோட பாடி ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியில வைப்ரேட் ஆகும்போது வேற வேற வேர்ல்டோட கனெக்ட் ஆச்சு. இதுதான் அவர் ஓபன் பண்ண மல்டிவர்ஸ் கேட். அவர் ஃபர்ஸ்ட் கனெக்ட் ஆன வேர்ல்டு எது தெரியுமா? அலை உலகம். நம்ம பாக்குற மாதிரி ஹியூமன்ஸ் இல்ல, லிவிங் வேவ்ஸ், அதாவது உயிரோடு இருக்கும் அலைகள். இன்னொன்னு Bogar என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒவ்வொரு உலகத்திலையும் சித்தர்கள் இருக்காங்க. சித்தருங்கிறது சித்தர் நிலை அடைகிறது தான். அந்த உலகத்துல இருக்கிற அலைகளும் சித்தர்கள் அலைகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க எப்படி பேசுறாங்க, இவங்க பேசல. இவங்க கம்யூனிகேஷன் மெத்தடே வந்து சவுண்டு வாயால இல்ல, வைப்ரேஷன்னால. எக்ஸாம்பிள், ரொம்ப வேகமா வைப்ரேட் ஆனாங்கன்னா சந்தோஷமா இருக்காங்க, ரொம்ப ஸ்லோவா வைப்ரேட் ஆனாங்கன்னா சோகமா இருக்காங்க. அந்த மாதிரி வைப்ரேஷன்ல தான் அவங்களோட கம்யூனிகேஷன் பேட்டர்ன் இருந்துச்சு. இதை Bogar புரிஞ்சுக்கிட்டாரு. அங்கிருந்து வந்த ஒரு சித்தர், அதாவது அலை உருவத்துல வந்த சித்தர், வைப்ரேஷன்ல இதை அவருக்கு புரிய வச்சார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க மூணாவது உலகத்திலிருந்து வந்த சித்தர், எங்க உலகத்திலையும் சித்தர்கள் இருக்காங்க, நானே ஒரு சித்தர் தான். எப்படின்னா, சவுண்டு வந்து ஒண்ணுதான், ஆனா அது ஹையாவும் இருக்கும் லோவாவும் இருக்கும், டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்வன்சி. அதே மாதிரி தான் இங்க நாங்க பேசுறது அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்போ Bogar இன்னும் அதிகமா வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சாரு. அவரோட ஃப்ரீக்வன்சி வேற மாதிரி மாற ஆரம்பிச்சது. இப்போ அவர் கனெக்ட் ஆன வேர்ல்டு லைட் வேர்ல்டு, ஒளி உலகம். அதாவது இங்க மனிதர்களை போலதான் இருக்காங்க, ஆனா ஃபுல்லா லைட்டா இருக்காங்க. லைட் பீயிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃபுல் பிரைட்னஸ் தான். பாடி எல்லாமே ஸ்கின், போன், ஃபிளஷ் எல்லாமே ஃபுல்லா லைட்டு. சித்தர் அவரோட கையே பாக்குறாரு, அதே ஒலிக்குது, இப்படி ஒலிக்குது. உலகம் மாறல, அவரோட பாடியோட ஸ்பீடு மாறுச்சு அப்படிங்கறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அங்க இருந்து ஒரு சித்தர் வந்து உங்க வேர்ல்டுல மேட்டர் எல்லாம் ஸ்லோவா வைப்ரேட் ஆகுது, எங்க வேர்ல்டுல மேட்டர் எல்லாம் ஃபாஸ்டா வைப்ரேட் ஆகுது. எங்களோட உடம்பு எல்லாமே லைட் மாதிரி தான் தெரியும். ஃபேன் ஸ்லோவா சுத்தினா உங்களால ஃபேனோட பிளேட்ஸை பார்க்க முடியும். இதே ஃபேன் ரொம்ப வேகமா சுத்தினா பிளர்ரா இருக்கும்ல, அதே மாதிரி தான் அவங்க நம்மளுக்கு பிளர்ரா தான் தெரிஞ்சாங்க. ரொம்ப வேகமா அவங்க வைப்ரேட் ஆனாங்க. ஏன்னா நம்மளோட வைப்ரேஷன் அவங்களோட கம்பேர் பண்றதை விட ஸ்லோ தான். இங்க லைட் பேட்டர்னை வச்சுதான் அவங்க கம்யூனிகேட் பண்ணாங்கன்னு சித்தர் சொல்றாரு. ஆனா இதுதான் லாஸ்ட் வேர்ல்டா? கண்டிப்பா இல்ல. அடுத்த உலகம் ரொம்ப டேஞ்சரஸான வேர்ல்டு. அடுத்து போற வேர்ல்டு தான் ரொம்ப டேஞ்சரஸான வேர்ல்டு. ஏன்னா இந்த வேர்ல்டு வந்து அந்த உலகமே ஒரு உயிர் தான். போகரோட உடம்பு டோட்டலா டிசப்பியர் ஆயிடுச்சு. அவரோட கான்சியஸ்னஸ் மட்டும்தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த உலகமே ஒரு உயிர். அங்க பல உயிர்களோட சவுண்ட் அவருக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு 2 கோடி பேர் இருக்காங்கன்னா 2 கோடி பேரோட சத்தமும் அவர் காதுல விழுந்துகிட்டே இருக்கு. இவரோட தாட்ஸும் மத்தவங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கு. இந்த உலகத்துல பியூர் மைண்ட் மட்டும்தான் இருக்கு. இங்க இருக்கிற ஒரு கான்சியஸ்னஸ் Bogar கிட்ட இருந்து வந்து என்ன சொன்னார்னா, இங்க நாங்கிற வார்த்தையே கிடையாது. நாங்க அந்த உலகமே ஒரே ஒரு கான்சியஸ்ல இயங்கிக்கிட்டு இருக்கு. நினைச்சு கூட பார்க்க முடியல. ஒரு கான்சியஸ்னஸ்ல ஒரு உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. போகருக்கே இது ரொம்ப பயங்கரமான ஆச்சரியம். அந்த ஃப்ரீக்வன்சில அவர் வைப்ரேட் ஆகும்போது அவரு அந்த கான்சியஸோட இணைஞ்சிட்டாரு. சித்தர் இந்த உலகத்திலிருந்து போயே ஆகணும்னு நினைச்சாரு. ஏன்னா அவரோட கான்சியஸ்னஸ் ஓட ஐக்கியமாக ஆரம்பிச்சாரு. சோ அங்கிருந்து போகணும்னு வேற ஸ்பீட்ல வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சாரு. Bogar எப்படி எல்லாம் போனாருங்கிறத உங்களுக்கு சொன்னேனா, நீங்க பாத்தீங்களா? சோ சித்தர் திருப்பி நம்ம உலகத்துக்கே வந்தாரு. வந்தோடனே ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அவர் அந்த மல்டிவர்ஸ்னா மல்டிபிள் பிளேஸ் இல்ல, மல்டிபிள் ஸ்பீட் அப்படிங்கறத அவர் மைண்ட்ல ஏறிச்சு. ஸ்லோவா இருந்தா பாடி வேர்ல்டு, மீடியமா இருந்தா வேவ் வேர்ல்டு, ஹையா இருந்தா லைட் வேர்ல்டு, இன்னும் ஹையரா இருந்தா மைண்ட் வேர்ல்டு. அவர் இன்னொரு வேர்ல்டுக்கும் போயிருக்காரு, அதுதான் சோர்ஸ் வேர்ல்டு. அந்த உலகத்துல இருந்தா மொத்த பிரபஞ்சமும் பிறந்துச்சு அப்படின்னு சொல்றாரு. அந்த உலகத்தை பத்தி தனி வீடியோவே போடலாம், ஏன்னா அது இன்னும் பயங்கரமான உலகம். சித்தர் புரிஞ்சுக்கிட்டது மல்டிவர்ஸ்ங்கிறது மல்டிபிள் பிளேசஸ் கிடையாது. மல்டிபிள் ஸ்பீட்ல நம்ம வைப்ரேட் ஃப்ரீக்வன்சி மேட்ச் ஆச்சுன்னா நம்ம அந்த இடத்துக்கு போயிடுவோம். அவரு ஒரே ஒரு விஷயத்தை தான் உணர்ந்தார், எல்லா உலகத்திலையும் சித்த நிலையை அடைஞ்சவங்க இருக்காங்க.
அவங்க வேற வேற மாதிரி இருந்தாலும், ஒளி மாதிரி இருந்தாலும், வேவ் மாதிரி இருந்தாலும், அலைகள் மாதிரி இருந்தாலும், இல்ல கான்சியஸா இருந்தாலும், அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே, நாலேஜ் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு. அவங்களும் நம்ம உலகத்துக்கு வந்துட்டு போயிருக்காங்க. மல்டிவர்ஸ்க்கு ஸ்பேஸ்ஷிப் தேவையில்லை, ஜஸ்ட் ஃப்ரீக்வன்சி, வைப்ரேஷன் இருந்தா போதும். இதுதான் போகரோட மல்டிவர்ஸ் கேட் ஓப்பன் ஆன கதை. அவர் போயிட்டு வந்த ஹையஸ்ட் சோர்ஸ் வேர்ல்டுன்னு சொன்னேன்ல, அதை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். இந்த வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த ஹையஸ்ட் சோர்ஸ் வேர்ல்டை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நிறைய கமெண்ட் வந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த ஹையஸ்ட் சோர்ஸ் வேர்ல்டை பத்தி நான் சொல்றேன். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வேர்ல்டு அவர் சொல்லிட்டு போயிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.